இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. So இன்னைக்கு இப்போ cinema news நம்ம ஆக்ட்ரஸ் mahima nambiar பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எஸ், சாட்டை படத்துல ஆகட்டும் அண்ட் லாஸ்ட்டாக நான் ரீசெண்டாக பார்த்த படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவுக்கு ஆயிரம் கண்கள். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த எல்லா படத்துலையும் ரொம்ப எலிகண்ட்டாக ட்ரெடிஷ்னலாக அப்படியே ரெட்டு சட்டெல்லாம் போட்டு வந்தாலும் நம்ம வீட்டு பொண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி க்யூட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த mahima nambiar வந்து வேற மாதிரி mahima நம்பியாருக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்காங்க ஒரு படத்துக்காக. ஸோ என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Asuraguru அப்படிங்கிற ஃபிலிம். ஸோ vikram prabhu இவங்களோட ஜோடி சேர போகிறாங்க. இந்த படத்தோட காஸ்டிங் குரூப் பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க. ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ஷன் வந்து ஏ ராஜ்தீப் பண்ணியிருக்காங்க. டிஓபி ராமலிங்கம் பண்ணியிருக்காரு. Music director Ganesh Raghavendra and editor Lawrence Kishore. Dialogue வந்து கபிலன் வைரமுத்து அண்ட் சந்துரு மாணிக்க வாசகம் பண்ணியிருக்காங்க. ஆர்ட் டைரக்டர் சரவணன். லிரிக்ஸ் வந்து பழனி பாரதி அண்ட் கபிலன் வைரமுத்து பண்ணியிருக்காங்க. ஸ்டன் டைரக்டர் மிராக்கல் மைக்கேல் பண்ணியிருக்காங்க அண்ட் கொரியோகிராஃபி தீனா பண்ணியிருக்காரு. Executive producer Shankar R, designs Dinesh Ashok and producer JSB Sathish. So இவ்வளோ தூரம் வந்து ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸான காஸ்டிங் க்ரூ வந்து இந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்க. So Vikram Prabhu and Mahima Nambiar first time pair பண்ண போகிறாங்க. ஸோ இதெல்லாமே சொல்லியாச்சு இல்லை. ஸோ இந்த படத்துக்காக mahima nambiar என்ன மாதிரியான கெட்டப்பில் வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் ரெட்டு சட்டை போட்டு அழகாக ட்ரெடிஷ்னலாக வந்து சுடிதார் ஹாஃப் சாரி மட்டும் போட்டுருந்த நம்ம mahima nambiar டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே புல்லட்டில் வந்து ஸ்மோக் எல்லாம் பண்ணி அப்புறம் அம்பெல்லாம் விட்டு பயங்கரமாக வந்து ஒரு மேக் ஓவர் கொடுத்துருக்காங்க, ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லும். அதுக்காக 3 months ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக ஒரு ட்வீட் கூட போட்டிருந்தாங்க. என்ன ட்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the girl next door அப்படிங்கிற ஒரு கேரக்டர்லேருந்து டக்குன்னு இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு மாறுறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அண்ட் 3 months ஒரு டெடிகேஷனாக ஒரு வீடியோவாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. All the very best Mahima Nambiar. ஒரு படத்துக்காக 3 months மெனக்கெட்டு இருக்கீங்க. ஸோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக எஃபர்ட்ஸும் இந்த படத்தில் இருக்கும் நான் ரொம்ப நம்புறேன். இப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ தூரம் வந்து எஃபர்ட் போட்டு எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த படத்துக்காக எல்லாருமே அவ்வளோ காத்துட்டு இருக்காங்க. Asuraguru படத்துக்காக நான் மட்டும் இல்லை, நீங்களும் காத்துட்டு இருப்பீங்கன்னு தெரியும். எவ்வளோ தூரம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. அண்ட் vikram prabhu mahima nambiar ஃபேன்ஸாக இருக்கீங்கன்னா உங்கள் லவ் டுவர்ட்ஸ் தெம் அப்படிங்கிறதும் மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு like, comment, share and subscribe Kalakkal Cinema. Notification bell down தட்டிடுங்க. And then tata bye, take care from Swathi Krishnan.